Audio Jungle.
இனிய காவலர்களே, நான் உங்கள் பாசத்திற்குரிய ஆசிரியர் ஹரிஷ்குமார் பேசுகிறேன். ஓகேவா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பயந்தெல்லாம் முடிச்சிட்டிங்களா? எல்லாருக்குமே பயம் இருக்கா? இல்லை இன்னும் போலையா பயம்லாம்? 2 வாரம் தான் இருக்கு சார், பயம் பயமா பயந்து பயந்து வருது. மோட்டிவேஷனல் வீடியோ போடுங்க சார், என்ன படிக்கிறதுன்னு சொல்லுங்க, பயந்து பயந்து வருது, எப்படி படிக்கிறதுன்னு சொல்லுங்க. மா முதல்ல பயம் எதுக்குன்னு நான் கேட்கிறேன். பயந்துட்டு இருந்தியா என்ன? இந்த பிறக்கும் போது இந்த உலகத்துல பிறக்கிறதுக்கே 1008 காம்படிஷன்ல பிறந்த, அப்போ பயப்படல, வளர்ந்த அப்போ பயப்படல, 10th exam எதுனா டிகிரி எக்ஸாம் ஓவர் நைட்ல பாஸ் பண்ண அப்பெல்லாம் பயப்படல, ஒரு பொண்ணுகிட்ட போய் தைரியமா ப்ரொபோஸ் பண்ண அப்பெல்லாம் பயப்படல, பெத்த அப்பாவை எதிர்த்து சில நேரங்கள்ல கேள்வி கேட்க ஆரம்பிச்சு அம்மா கிட்ட பேச ஆரம்பிச்சு அப்போ பயப்படல. இப்போ ஏன் பயப்படுற வருது? இந்த ஒரு நாள் எக்ஸாம் கூத்துக்கா பயப்படுற? இது ஒரு நாள் கூத்து, ஒரு நாள்ல கூட சொல்ல முடியாது, ஒரு 3 மணி நேரம் கூத்து. அந்த கூத்துக்கா பயப்படுற நீ? நம்ப முடியலையே, எனக்கு ஆச்சரியமா இருக்கு நீ பயப்படுறன்னு சொன்னா. பார் பின்னாடி என்ன எழுதியிருக்கேன் பார், தடை அதை உடை அப்படின்னு எழுதியிருக்கேன். நான் உன்னை வந்து மோட்டிவேட் பண்றதுக்கு வந்திருக்கேன், நீ பயப்படுறேன்னா என்னால் கண்டிப்பா நம்ப முடியல. நான் சொல்லட்டுமா உன்கிட்ட? உன்னை பத்தியே தெரியாத ஒரு ரகசியத்தை உன்கிட்ட சொல்லட்டுமா? ஒரு கதவை மூடனா 10 ஜன்னலை திறக்கிற திறமை உன்கிட்ட இருக்கு. என்னது? ஒரு கதவை மூடனா 10 ஜன்னலை திறக்கிற திறமை உன்கிட்ட இருக்கு. அந்த 10 ஜன்னலையும் நான் மூடனா அந்த செவுத்தியை இடிச்சு தள்ளுற பலம் உன்கிட்ட இருக்கு. புரியுதா சொல்றது? ஒரு கதவு மூடனா 10 ஜன்னலை திறக்கிற திறமை இருக்கிற உனக்கு அந்த 10 ஜன்னலையும் மூடினா அந்த பில்டிங் சுவரையே தகர்த்தெறிகிற பலமே உன்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கிற நீயா பயப்படுற? இது உன்னை பத்தி உனக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. கண்டிப்பா நீ பயப்படலாம் மாட்ட, எனக்கு எல்லாமே தெரியும். ஸோ 27/11/2022 நீ காக்கி சட்டை அடைய போற அந்த கனவு நாள் வந்து நிறைவேற போற நாள் இன்னும் வெகு விரைவில் வரப்போகுது, ரொம்ப தூரத்துலலாம் இல்லை. அன்னைக்கு வரப்போற கொஸ்டின் பேப்பர் உன்னை தேர்ந்தெடுக்கவா அல்லது நிராகரிக்கவா? இதை பத்தி தானே தமிழ்ல பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா அதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தான். யாரு? உன்ன மாதிரி பயந்தாங்கோலிங்களே இல்லை, தகுதியுடையவனையும் தன்னம்பிக்கையுடையவனையும் அதுக்கு தகுதி இவன் தான், இந்த எக்ஸாமோடைய முடிவுல காக்கி சட்டையை போய் இவன் தான் மாட்டணும் அப்படின்னு எவனுக்கு தகுதி இருக்கோ அவனுக்காக தான் அந்த எக்ஸாமே தவிர பயப்படுறவங்களுக்கு கிடையாது. அதை முதல்ல நினைவுல வச்சுக்கோங்க. நீ பயப்படுறேன்னா அன்னைக்கான நாள் அது உனக்கான நாளா இருக்காதுன்றதுதான் நான் சொல்ல வந்திருக்கேன். ஓகேவா? அப்ப தேர்ந்தெடுக்கணும் நீ நினைக்கணும்னா உன்கிட்ட முதல்ல நீ விட்டொழிக்க வேண்டியது பயத்தை. அதுக்கப்புறமா தேவையில்லாம அனாவசியமா நான் இதை படிக்கிறேன் சார், கடைசியில் அதை படிக்கிறேன் சார், பா ஊர்ல உள்ளவனுங்க 1000 சொல்லுவானுங்க. நமக்கு இருக்கு எங்க போச்சு புத்தி? நமக்கு என்ன இருக்கோ அதுதான் நம்ம படிக்க முடியும். இத்தனை எக்ஸாமையும் இத்தனை வாழ்க்கை நாட்களையும் கடந்து வர தெரிஞ்ச உனக்கு இந்த 2 வாரங்கள்ல அந்த தேர்வை நோக்கி போகும்போது எதை படிக்கணும் எதை விடணும்னு உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஊர்ல சொல்றவனுங்க சொல்லிட்டு தான் இருப்பானுங்க, இதை புதுசா படி, ஓ கரண்ட் அஃபேர் விட்டுட்டியா, இதை படி, ஐயோ பழைய புக்ல இருந்து கேள்வி வருமா, அதை படி இதை படி அப்படின்னு சொல்லிட்டு 1008 குழப்புவாங்க. ஆனா உனக்கு நல்லாவே தெரியும் எதை படிக்கணும் எதை படிக்க கூடாது அப்படின்ட்டு. கடைசி நிமிஷத்துல அதை படிக்கிறேன் இதை படிக்கிறேன்னு உள்ளதை கோட்டை விட்டுறாது. நான் அதை தான் சொல்ல முடியும். ஃபைனலா நான் கொடுக்குற ஒரே ஒரு பெஸ்ட் அட்வைஸ் என்ன தெரியுமா? படிச்சதை ரீகால் பண்ணு. 3 மணி நேரம் படி அல்லது 4 மணி நேரம் படி. 1 மணி நேரம் உளவியல், 1 மணி நேரம் அறிவியல், 1 மணி நேரம் சமூக அறிவியல், 1 மணி நேரம் தமிழ். இது படிச்சாலே போதும். அதாவது ரொம்ப கண்டினியூஸா உட்காந்து 4 மணி நேரம் படின்னு சொல்ல, காலை 1 மணி நேரம், மதியம் 2 மணி நேரம், மாலை 1 மணி நேரம், அவ்வளவுதான் போதும்.
இந்த 4 மணி நேரத்தை இப்படி ஸ்ப்ளிட் பண்ணிட்டு மிச்ச நேரம் உன் வாழ்க்கையை நீ எப்படி இவ்வளோ நாள் என்ஜாய் பண்ணி அப்படியே என்ஜாய் பண்ணு. ஏன்னா மனசுல அந்த ஒரு விஷயத்தை நீ வேறு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பயம்ன்றது குறைஞ்சிடும். ஓகேவா? அதிகம் படிச்சவனுக்கும் பயம் இருக்கும், படிக்காத எவனுக்குமே பயம் இருக்கும். ஆனால் நம்ம அதிகமும் படிக்கல, படிக்காமையும் இல்லை, நம்ம படிச்சிருக்கிறது மீடியமாக படிச்சிருக்கோம். ஸோ பயம்ன்றது கண்டிப்பாக என்னை பொறுத்த வரையும் இருக்காது. அப்போ தடை அதை உடை அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ மனசுல இருக்கக்கூடிய பயத்தை தெளிவாக உடச்சி எரிஞ்சிட்டு இனி வரக்கூடிய அந்த 27வது நாள் காக்கி உடுப்பு என் மேலே ஏறி உட்காரோன்னா நான் அதுக்கு தகுதியானவன் தான், என் மேலே ஏறி உட்காரு. ஏன்னா என் மனசுல பயம் இல்லை, நான் தில்லா போய் எக்ஸாம் எழுத போறேன், வெற்றி வாகையை சொல்ல போறேன் அப்படின்ற மைண்ட் செட்ல மட்டும் இந்த 2 வாரம் கான்சென்ட்ரேட் பண்ணி தினமும் 4 மணி நேரம் படி, அதுவே போதுமானதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பதான் நீ அந்த ஜாபுக்கு தேர்ச்சி பெற்றவனா நான் கருதுறேன். ஓகேவா? ஸோ லாஸ்ட் இயர் பாஸ் பண்ண மெஜாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு படிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க இஷ்டப்பட்டு பிடிச்சதை படிச்சிருப்பாங்க, வின் பண்ணியிருப்பாங்கன்றது தான் என்னுடைய எண்ணம், என்னுடைய இது. ஓகேவா? ஸோ நல்லபடியாக படிங்க. All the very best guys. இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம். கூடிய சீக்கிரத்தில் இன்னும் சில வீடியோஸ்லாம் உங்களுக்கு போடுறேன், சப்ஜெக்ட் ரிலேட்டடாகவும் உளவியல் ரிலேட்டடாகவும், அதையும் பார்த்துக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? So okay, bye, thank you. அவ்வளோதான்.